இலவச வீட்டுமனை பட்டா முடிந்த அளவு இன்றைக்கு அரசு இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இடத்துல அளந்து அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. இப்ப இதே பகுதியிலே மங்களப்பட்டி பகுதியிலே அதே போல நகப்பாளையம் பகுதியிலே தேடி தேடி அந்த பட்டாக்களை கொடுத்திருக்கிறோம். முத்தூர் தொட்டிபாளையம் பகுதியில இன்னும் சிலதெல்லாம் தயாராகி கொண்டிருந்து வரும். அதிலே சந்திப்போம் நிச்சயமாக. ஏதோ சொல்லு வெறும் வாய் சவடால் அல்ல இதெல்லாம், அதிலே சந்திக்கிற வாய்ப்பு இருக்கிறது. தடை செய்யப்பட்ட புறம்போக்கு இருக்கு, நீர்வழி புறம்போக்கு இருக்கிறது, அதுல கொடுக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் எல்லா தலைமை இப்ப போய் உச்ச நீதிமன்றத்துல போய் கவர்னருக்கு ஒரு கொட்டு குழு வரக்கூடிய வகையில நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து பல்கலைக்கழகத்திலே வேந்தராக மாண்புமிகு முதலமைச்சர் தான் இருப்பார் என்று இனி உத்தரவிட்டார்கள். அதுபோல அந்த துணைவேந்தர் நியமிப்பதும் மாண்புமிகு முதலமைச்சருடைய உரிமை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருடைய உரிமை என்று உத்தரவிட்டார்களே, அதுபோல இன்றைக்கு நீர்நிலை புறம்போக்கில் பட்டா கொடுக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் டெல்லியில இருக்கு நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது. காரணம் என்னன்னா, சில இடங்கள்ல போய் நீர்வழி பாதை போய் ஆத்தையும் ஓடையும் போய் குறுக்க கட்டுறாங்க. தண்ணி வெள்ளம் வருகிற பொழுது அந்த வெள்ளம் வீட்டுக்குள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு இடையூறா மாறுது. அது உங்களுக்கு தெரியும். சென்னையில் கூட 2015ஆம் ஆண்டு செம்பரம்பாக்கம் ஏரியை நீக்கிவிட்டு மழையும் பெய்கிற போது வெள்ளம் பெருக்கு ஏற்பட்டு கடுமையான அது உரிய இடத்துல இருக்கக்கூடிய வீடெல்லாம் கூட பாதிச்சு. அது அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர், அப்போ ஓ பன்னீர்செல்வம்னு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். உங்களுக்கு தெரியும், ராத்திரி 1 மணிக்கு தண்ணியை நீக்கி விட்டு நல்லா மூச்சு திணறி இறந்தாங்க சென்னையில. அதுபோல பல பகுதியில் ஏற்பட்டதுனால தடை செஞ்சுட்டாங்க. அது கொடுக்கவே முடியாது. கொடுத்தா அப்புறம் தலைமைச் செயலாளர் தான் கைது செய்வாங்க, அந்த அளவுக்கு இருக்குது, அதிகாரிகளை கைது செஞ்சிருவாங்க. எனவேதான் அதுல தடை செய்து. அதே போல மந்தை புறம்போக்கு, மேய்ச்சல் தடை, நம்முடைய தடை புறம்போக்கு இருக்கிறது கால்நடை துறைக்கு சேர்ந்தது. அது சென்னை உயர்நீதிமன்றம் தடை செய்யுது. முன்னெல்லாம் என்னன்னா குடியிருக்கிறவங்களுக்கு இப்போ 1 ஏக்கரா வேலம்பாளையம் பஞ்சாயத்துல எடுக்கிறோம்னா அதுக்கெல்லாம் அதே பஞ்சாயத்துலயோ அல்லது பக்கத்துலயோ 2 ஏக்கராவா கொடுத்தா அந்த இடத்த அதை கால்நடை துறைக்கு மாத்திட்டு இந்த 1 ஏக்கராவில் பட்டா கொடுத்தாங்க. இப்போ அதையும் கொஞ்சம் தடை செய்திருக்காங்க. அதையெல்லாம் உரிய முறையில நீதிமன்றத்தின் கவனத்திற்கு போய் படிப்படியாக செய்யலாம். அதே போல சாலை புறம்போக்கு, இது போன்ற சாலை புறம்போக்கு என்று சொன்னால் மேலும் அகலப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வாகன போக்குவரத்து. எனவே அதையெல்லாம் மறுபடியும் அகலப்படுத்துகிற பொழுது வீடு பாதிக்கிறது. எனவே சாலை இந்த மூன்றை தவிர மீதி எல்லாம் முடிந்த அளவு இங்கே அனுமதி மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட வருவாயாளரும் முடிவு செய்து கொடுக்கக்கூடிய பட்டாக்கள் இருக்கிறது. சென்னைக்கு போய் அனுமதி வாங்கி இங்க வந்து அதுக்கு பிறகு பட்டாவை மாற்றி கொடுக்குறோம். விதிமுறையில முடிந்த அளவு தளர்த்தி இங்க வந்து பூமி பூதான போர்டு நம்ம சென்னாக்கல் மேட்டில் கொடுத்தோம். போன தடவை நான் அமைச்சராக இருக்கும்போது 2010 கொண்டாந்து அது உத்தரவாகி விமானத்துல வந்து தாராபுரம் புறவழிச்சாலை அடிக்கல் நாட்டுற நிகழ்ச்சியில வச்சு அதை கொடுத்தோம். இதே ஒரு மாலை நேரத்தில் சில பேர் வந்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது போல பூதான போர்டு இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் கூட கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இப்ப நீருந்து நிலையம் பாப்பனியில போடுறோம்னு சொல்றோம்ல, அதுல ஒரு 5 ஏக்கரா பூதான போடுறது அந்த காலத்துல பெரியவங்க தானமா கொடுத்த இடத்துல தான் இன்றைக்கு அந்த நீருந்து நிலையமா அமைக்கிறோம். இப்படி தேடி தேடி அந்த இடங்களெல்லாம் தேடி எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ 2000 ஏக்கர் அளவுக்கு நம்முடைய மாவட்டத்தில் அது போன்ற இடங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். அந்தந்த பகுதியில் இன்றைக்கு அதுக்கான பட்டா கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முடியாத இடமில்லை என்று சொன்னால் பக்கத்து கிராமத்தில் அங்கே போய் குடியேறுகிறோம் என்று சொன்னால் விருப்பப்படுகிறவர்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எனவே அந்த வகையில் அந்த பட்டாக்களும் இன்னும் தயாராகி கொண்டிருக்கிறது. ஜூன் மாதம், இந்த மாதம் முடிந்தவுடன் ஜூன் மாதத்திலிருந்து அந்த பட்டாக்களும் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்தவங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. இன்னும் 2 கூட்டங்கள் இருக்கிறது, முடித்துவிட்டு வெளியூரும் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. எனவே நிச்சயமாக அடுத்து அரசு நிகழ்ச்சியிலும் சந்திக்கிற வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து ஜூன் மாதத்திலிருந்து நேரடியாக உங்களை எல்லாம் பல்வேறு நிகழ்ச்சி சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, தொடர்ந்து ஆங்காங்கு நம்முடைய ஒன்றிய கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி மக்கள் பிரதிநிதிகள் உங்களுடைய கோரிக்கைகள் உங்களுக்கு தெரியாமலே எங்கள் கவனத்துக்கு வரும். ஏற்கனவே நன்றி அறிவிப்பு வந்தப்ப எழுதி வச்சதே இருக்கும். இப்பொழுதும் கோரிக்கை வருகிறது. இடையில நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணுகிற வரை ஏறத்தாழ சுமார் 40 நாட்கள் நாங்கள் உங்களுடைய பிரச்சனையை பற்றி ஒவ்வொரு ஊராட்சியாக கூட நம்ம நிர்வாகிகள் எல்லாம் வர சொல்லி அதை பற்றியெல்லாம் பேசியிருக்கிறோம். ஏதோ வந்தபோதுதான் உங்களிடத்துல இந்த கோரிக்கையை தெரிந்து கொள்பவர் அல்ல, உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு என்று. எனவே அந்த வகையில் அதையெல்லாம் தொடர்ந்து ஆய்வு செய்து தொடர்ந்து அதையெல்லாம் திட்டங்களாக எது விதிமுறைக்கு உட்பட்டு நிதி ஆதாரத்துக்கு ஏற்ப அந்த திட்டங்கள் எல்லாம் வந்து சேர நடவடிக்கை எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, இன்றைக்கு இந்த சிறப்பான நிகழ்ச்சி இங்கே எதிர்பாராத அளவில் இந்த கூட்டம் இங்கே கூடியிருப்பது.